அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் தற்போது வெளியாகியுள்ளது எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டங்களுக்கு குளிர்ச்சியான சூழல் ஏற்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக பொதுமக்கள் காலை எட்டு மணிக்கு மேல் மட்டுமே வெளில வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு கனமழை தொடருமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது, அதாவது தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய பகுதியில் மேலும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று நிலவி வருகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழை பெய்ததாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்களும் தென் தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்ட ஒரு சில இடங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் நாளை நாட்கள் குறிப்பிட்ட இடங்கள் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழையை தொடர்ந்து அறிவிக்கப்பட்டனர். ஆனால் கடலோர மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். மற்ற மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் மிதமான மழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் வறண்ட வானிலையை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய டிசம்பர் மாதம் பாஞ்சாம் தேதி வரை குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழை பெய்யக்கூடும். மற்ற மாவட்டங்களுக்கு பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவுக்கும் அறிவிக்கப்பட்டனர். இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும். அதற்கு பிறகு தமிழகத்தில் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக காலை ஏழு மணி வரை பனிமூட்டம் இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இரவு ஒன்பது மணிக்கு மேலாக பனிமூட்டம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான மிதமழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகாலை வேளையில் ஓரளவு லேசான பனிமூட்டம் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஒன்று முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அடுத்த சில நாட்களுக்கு மீனவர்களுக்கு எந்த விதமான எச்சரிக்கை கொடுக்கப்படவில்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல படிப்படியாக மழையின் தாக்கம் குறைய தொடங்கும். கட்டாயம் பனிமூட்டம் அதிகரிக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் கண்டிப்பாக இருக்காது என அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.